சீமானை பொறுத்தவரையில் மக்கள் பிரச்சனை எதுக்குன்னாலும் போய் நிற்கிறார். அதுதான் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிறது. இப்படி களத்தில் நின்னனால தான் மக்களவை தேர்தலிலே அவர் 8.22 விழுக்காடு வாக்கு உயர்ந்திருக்கிறார். களத்தில் தங்க கூட தங்களுக்காக நிற்கக்கூடிய மக்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. சினிமா பார்த்து சினிமா கவர்ச்சியிலலாம் யாரும் வாக்களிக்கிறது கிடையாது. அந்த வகையில் களத்தில் நிற்கக்கூடிய சீமானுக்கும் களத்துக்கே வராத விஜய்க்கும் உள்ள ஒப்புமைங்கிறது சீமான கமல் சீமான் ஒப்புமை வந்து சீமான பெருசாக தூக்கிட்டு போனது மாதிரி இதையும் வந்து விஜய் சீமான் ஒப்பீடுங்கிறது மிகப்பெரிய அளவில் சீமானுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். அந்த கூட்டம் வந்து கட்டி ஏறுறதை பார்க்கும்போது நாம் தமிழர் 2024 விட 2.5 மடங்கு போயிட்டுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது. 20 விழுக்காட்டுக்கு தகுதியான ஒரு கட்சியாக வந்துட்டுன்னு என்ன தோன்றுது. நிச்சயமா முந்தைய தேர்தல் காலகட்டத்தில் வேட்பாளர் எதிர்ப்பு மாநாடை விட 2.5 மடங்குக்கு மேலே இது பெரிய மாநாடாக இருக்கும். 6.5 விழுக்காடு வாக்கெடுக்கும் போது போட்ட மாநாடை விட குறைஞ்சபட்சம் 2.5 மடங்குக்கு மேலே சீமானோட இந்த மாநாடு இருக்குன்னு சொன்னால் அது சீமான் வந்து 17 விழுக்காடை தாண்டி வரக்கூடிய ஒரு கட்சிங்கிற அடிப்படைக்குள்ள சீமான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரியாட்டி ரிசர்வேஷன் வெர்சஸ் பறையர் தேவேந்திரகுல வேளாளர் இடஒதுக்கீட்டில் சீமானுக்கு இருக்க நிலைப்பாடு வேற யாருக்குமே இல்லை. ஸ்டாலின் கலைஞர் கொடுத்தாரு, தெய்வமாக பார்க்குறாங்க, கன்சால்டேட் ஆகுறாங்க அருந்ததியர் நாயுடு எல்லாம். அதை கண்டு அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஜெயலலிதா கருத்தை மீறி எடப்பாடி பழனிசாமி வெள்ளாள கவுண்டர் பிளஸ் அருந்ததியர் ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் ஒரு நிலைப்பாடு எடுத்தார். சீமான் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்காக பேச நான் மட்டுமே இருக்கேன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். வலமும் போகாம இடமும் போகாம இருக்கக்கூடிய விஜய் திருமங்கலம் சரத்குமார் மாதிரிப்பட்ட ஒரு நிலையை தான் அடைவார். இந்த இடத்த தான் நான் இதற்கு நெகட்டிவா நாம் தமிழரை டீல் பண்ணின பத்திரிகையாளர்கள், பிறமொழி சகோதரர்கள் இவங்க தான் காரணம். அவங்க ஒரு லாஜிக்கே இல்லாமல் விஜய் வந்துட்டாரு சீமானுக்கு ஓட்டு போட்டோம். என்னடா லாஜிக்? விஜய் வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான், அஜித் வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான், ரஜினி வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான். என்ன லாஜிக் இருக்கு உன்னோட கருத்துல? ஸோ அது லாஜிக்கே இல்லாத அர்த்தமற்ற ஒரு கற்பனைவாதம். அது சீமானோட ஓட்டர்ஸ் மத்தியிலையும் கேடர்ஸ் மத்தியிலும் ஒரு வெறியை உருவாக்கி அதுதான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இன்னும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறமையாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழ்நாடு அரசு ஊரக வாழ்வாதார இயக்கம் வந்து நடத்திய போராட்டத்தில் இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டார். இந்த போராட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம்?
சீமானை பொறுத்தவரையில மக்கள் பிரச்சனை எதுக்குன்னாலும் போய் நிற்கிறார். அதுதான் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிறது. இப்படி களத்தில் நின்னனால தான் மக்களவை தேர்தலிலே அவர் 8.22 விழுக்காடு வாக்கு உயர்ந்திருக்கிறாரு. கமல்ஹாசன் போன்றவங்கெல்லாம் பெரிய பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, பெரிய இது. ஆனால் களத்தில் சீமான் மாதிரி வந்து நிற்கிறது கிடையாது. களத்தில் தங்க கூட தங்களுக்காக நிற்கக்கூடிய மக்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. சினிமா பார்த்து சினிமா கவர்ச்சிலெல்லாம் யாரும் வாக்களிக்கிறது கிடையாது. அந்த வகையில் களத்தில் நிற்கக்கூடிய சீமானுக்கும் களத்துக்கே வராத விஜய்க்கும் உள்ள ஒப்புமைங்கிறது சீமான கமல் சீமான் ஒப்புமை வந்து சீமான பெருசாக தூக்கிட்டு போனது மாதிரி இதையும் வந்து விஜய் சீமான் ஒப்பீடுங்கிறது மிகப்பெரிய அளவில் சீமானுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். அது சீமானோட நடவடிக்கைகளால் களத்தில் நிற்கிறதுனால முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை. இப்போ இன்னைக்கு முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை வந்து சீமான் பேசுறாரு. அப்போ நீங்க திப்பு சுல்தானை முன்னிறுத்துறாரு, காயிதே மில்லத்தை முன்னிறுத்துறாரு, பழனிபாபு முன்னிறுத்துறாரு. அப்போ தன்னோட நிலைப்பாட்டில் ஒரு உறுதித்தன்மை இருக்குது. முஸ்லீம்ஸ் ஓட்டு திமுக அணிக்கு தான் ஜாஸ்தி போகும், எனக்கு அது சந்தேகம் கிடையாது.
மாற்று கருத்து இல்லை.
பட் சீமானை நம்பக்கூடியவங்க ஒரு சிலர் வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. விஜய் எதுலையுமே நிலைப்பாட்டிலையும் இல்லை, களத்திலையும் இல்லை. அது திருமங்கலம் சரத்குமார் மாதிரி தான் விஜய் போவாருங்கிறது என்னுடைய கருத்து. அதே வேளையில விஜய் ஓட்டு எடுக்க முடியாதுன்னு சொல்ல வரல. நீ துணிவா நிற்கணும், நீ பிரச்சனைகளை ஒரு முடிவு அறிவிக்கணும். அப்படி நின்னா உனக்கு ஓட்டு வருமே தவிர உனக்கு ஓட்டு போடுறதுக்கெல்லாம் மக்கள் தயாரா இருக்கான்னு சொன்னான்னா அது பொய், அது பித்தலாட்டம். அந்த வகையில இன்னைக்கு களத்துக்குள்ள நிற்கிற சீமான், மக்களோட நிற்கிற சீமான் மக்களின் ஆதரவு பெறுறார்.
சார், இது வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் பிரம்மாண்டமாக தயாராகிட்டு வருது. நாளுக்கு நாள் அதுக்கான வரவேற்பு பெருகிட்டே போகுது. எப்படி பாக்குறீங்க சார் இந்த மாநாட்டை?
தேனி பங்களாமேடு naam tamizhar பொதுக்கூட்டமும் சரி, வேலாயுதபுரம் கரூர் naam tamizhar பொதுக்கூட்டமும் சரி, ரெண்டாம் கட்ட தலைவர் சாட்டை தான் வேல்சாமி அந்த கூட்டம் வந்து கட்டி ஏறுறதை பார்க்கும்போது naam tamizhar 2024 விட 2.5 மடங்கு போயிட்டுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது.
வேல்சாமி
20 விழுக்காட்டுக்கு தகுதியான ஒரு கட்சியாக வந்துட்டுன்னு என்ன தோன்றுது. நிச்சயமா முந்தைய தேர்தல் காலகட்டத்தில் வேட்பாளர் எதிர்ப்பு மாநாடை விட 2-2.5 மடங்குக்கு மேலே இது பெரிய மாநாடாக இருக்கும். 6.5 விழுக்காடு வாக்கெடுக்கும் போது போட்ட மாநாடை விட குறைஞ்சபட்சம் 2.5 மடங்குக்கு மேலே சீமானோட இந்த மாநாடு இருக்குன்னு சொன்னால் அது சீமான் வந்து 17 விழுக்காடை தாண்டி வரக்கூடிய ஒரு கட்சிங்கிற அடிப்படைக்குள்ள சீமான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கூட்டம் முந்தைய மாநாட்டோட 2.5 மடங்குக்கு மேலே இருக்கும். இதுதான் நாம் தமிழருக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு. இதற்கு நெகட்டிவாக நாம் தமிழரை டீல் பண்ணின பத்திரிகையாளர்கள், பிறமொழி சகோதரர்கள், இவங்க தான் காரணம். அவங்க ஒரு லாஜிக்கே இல்லாமல் விஜய் வந்துட்டாரு சீமானுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. என்னடா லாஜிக் இருக்கு? விஜய் வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான், அஜித் வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான், ரஜினி வரலன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டான். என்ன லாஜிக் இருக்கு உன்னோட கருத்துல? ஸோ அது லாஜிக்கே இல்லாத அர்த்தமற்ற ஒரு கற்பனைவாதம்.
வாதம்.
அது சீமானோட ஓட்டர்ஸ் மத்தியிலையும் கேடர்ஸ் மத்தியிலும் ஒரு வெறியை உருவாக்கிட்டு, அதுதான் கோயம்புத்தூர்ல வந்து அந்த கூட்டமே மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சியாக இருந்து, அதில் கார்த்திகா போன்றவங்கெல்லாம் வட இந்தியர்களால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஆசாரி சமூகத்தோட தொழில் பாதிக்கப்படுதுன்னு, தமிழர்களின் தொழில் ஆசாரி சமூகத்தின் தொழில் பாதிக்கப்படுதுங்கிற அந்த தமிழ் சமூகமான நகை தொழிலில் இருக்கக்கூடிய அந்த சமூகம் வட இந்தியர்களால் பாதிக்கப்படுதுங்கிற அந்த இஷ்யூவை முன்னெடுக்கிறாப்புல. விஜய்க்கு ஆசாரி ஓட்டும் வேணும். நானே உண்மையை சொல்றேன், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்தை தான் அவர் பொதுச் செயலாளர் போட்டதை நான் பாராட்டுறேன்.
புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர்.
வட இந்தியர் ஓட்டு அவர் படத்தை பார்க்கணும். அப்போ எங்க அது ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவார்? அப்போ நாம் தமிழர் எல்லா இடத்திலையும் தனக்கு ஆதரவான ஒரு உருத்தான கூட்டத்தை அவங்க உருவாக்குறாப்புல. இப்போ இன்னைக்கு பண்டாரம் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து கேண்டிடேட்டை போட்டிருக்காரு. எங்கள் சமூக குழுக்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்கிற கருத்து இன்னைக்கு நாம் தமிழர் சார்பாக முன்னெடுத்து வைக்கப்படுது. ஸோ வேட்பாளர் தேர்விலேயே பொது தொகுதியில் ஆதித்தமிழர், பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர், ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற ஒரு கான்செப்டை நான் இவங்களுக்காக தான் இருக்கிறேன், இவங்க வளர்ச்சியை முன்னிறுத்தி தான் நான் இருக்கிறேன். ஒரு தமிழினத்தில் எந்த ஒரு உடம்புல ஒரு உறுப்பு மாதிரி அது சரியாக வரலன்னா தமிழினத்துக்கு அது பலகீனம். ஸோ இதை சமன் செய்யறதுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற இதில் சீமான் தெளிவாக நிற்கிறாரு. மீண்டும் மீண்டும் நான் சொல்றது, Arunthathiyar priority reservation versus Paraiyar Devendrakula Vellalar இடஒதுக்கீட்டில் சீமானுக்கு கொடுக்க நிலைப்பாட்டு வேற யாருக்குமே இல்லை. ஸ்டாலின் கலைஞர் கொடுத்தாரு, தெய்வமாக பார்க்குறாங்க, கன்சால்டேட் ஆகுறாங்க அருந்ததியர் நாயுடு எல்லாம். அதை கண்டு அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஜெயலலிதா கருத்தை மீறி எடப்பாடி பழனிசாமி வெள்ளாள கவுண்டர் பிளஸ் அருந்ததியர் ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு ஒரு நிலைப்பாடு எடுக்காரு. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக பேச நான் மட்டுமே இருக்கேன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. வலமும் போகாம இடமும் போகாம இருக்கக்கூடிய விஜய் திருமங்கலம் சரத்குமார் மாதிரிப்பட்ட ஒரு நிலையை தான் அடைவார். இந்த இடத்த தான் நான் விஜய்க்கு செக்காக வைக்கிறேன். மக்கள் ஏமாளிகள் கிடையாது, தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏமாளிகள் அல்ல. கவின் ஆணவ படுகொலையை பற்றி விஜய் ஒன்றும் பேசலைங்கிறத தேவேந்திரகுல வேளாளர் வந்து உறுதியாக புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. விழிப்புணர்ச்சி உள்ள சமூகம். பறையர்கள் ஏமாளிகள் அல்ல, அருந்ததியர்கள் ஏமாளிகள் அல்ல. ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜய் சீமான் கம்பாரிசன், இந்த பறையர் பிளஸ் தேவேந்திர குல வேளாளர் வெர்சஸ் அருந்ததியர் இஷ்யூ, விஜய்ங்கிறவர் வரலன்னா இந்த மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு போய் ரீச் ஆகாது.
புரியுது.
விஜய் வந்ததுனால இது கண்ணா பின்னாடி ரீச் ஆகுது, போலரைஸ் ஆகுது. போலரைசேஷனில் விஜய் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் நடுவில் மாட்டி அடி வாங்க போகிறாரு. போலரைசேஷனில் தெலுங்கு தாய்மொழி மக்களும் அருந்ததியர் மக்களும் மு க ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆவாங்க. இது நான் தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுகிறேன். 100 விழுக்காடு அருந்ததியர்கள் வந்து நாயுடுகள் வந்து மு க ஸ்டாலின் நிறுத்தின உதயசூரியன் கேண்டிடேட்டுக்கு 2024க்கு பிறகு ஈரோடு கிழக்கில் நடந்த இடைத்தேர்தலில் போட்டிருக்காங்க. சாதாரண ஓட்டு இல்லை,
பூத் வைஸ் வரக்கூடிய டேட்டா
அசாதாரண பூத் வைஸ் டேட்டா அசாதாரணமான ஓட்டு. இதை முன்னாடி நடந்த இதிலே 80 விழுக்காடுக்கு மேலே அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர் போன்ற சமூகங்கள் கை சின்னத்துக்கு போட்டுட்டாங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். ஸோ போலரைசேஷனுங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் சீமான் வந்து தமிழர் பிற மொழியாளர் போலரைசேஷனில் தமிழருக்காக சீமான் தெளிவாக நிற்கிறார். பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு தமிழுக்காக சீமான் நிற்கிறார்.
கேட்குறேன்.
தமிழிலிருந்து வந்தால் தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சீமான் நிற்கிறாரு. எம்ஜிஆர் தமிழ் தாய்மொழியை அடிச்சுட்டாருன்னு எம்ஜிஆரே அடிக்கிறாரு. தமிழுக்காக மலையாளி எம்ஜிஆர் சீமான் அடிக்கிறாரு. ஆனா விஜய் ஊன்றுகோல் தேவை, நடக்க முடியாது, பலகீனமானவன் என்ற அடிப்படையில் எம்ஜிஆர் ஊன்றுகோலா எடுக்கிறார். சீமான் தமிழுக்கு அநீதி இழைத்த எம்ஜிஆர் அடிச்சு விளையாடுறாரு. அதே மாதிரி தமிழ் அட்டவணை பிரிவு சகோதரர்களுக்கான நிலைப்பாடு, இது எல்லாமே போலரைஸ் ஆகுது. இதுல சீமான் வந்து தெளிவா ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டே இருக்கிறாரு. அந்த உயர்வுக்கு காரணம் விஜய்ன்ற பாப்புலர் ஹீரோ வந்து சீமான் இதில் இதிலெல்லாம் தெளிவா நிற்கிறாருங்கிறதுக்கு கூடுதல் பப்ளிசிட்டி கொடுக்கறது முக்கிய காரணமாட்டு இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு சீமானுக்கு கில்லிங் இன் சைலன்ஸ் ஆளாகக்கூடிய சீமான் விஜயால பப்ளிசிட்டி பெறுகிறார். விஜய்க்கு சீமான் வந்து நன்றி தெரிவிக்கணும். இந்த இடத்துல கமல்ஹாசனுக்கு சீமான் நன்றி தெரிவிக்கணும், விஜய்க்கும் சீமான் நன்றி தெரிவிக்கணுங்கிறதா என்னுடைய பார்வை.
போலரைசேஷன்ல விஜயால தாக்கு பிடிக்க முடியாதுன்றது இப்போ வெட்ட வெளிச்சமா இருக்குது. இதை மீறி எப்படி சார் 2026 அணுக போறான்றது தான் இப்போ மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க அதை?
போலரைசேஷன் தான் வருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க 2024 39 கேண்டிடேட் போட்டிருக்கணும். அல்லது விக்கிரவாண்டியில போலரைசேஷனை முறியடிப்பன்னு களத்துக்குள்ள நின்றுருக்கணும். ரெண்டு இடத்துலையும் கோட்டை விட்டாச்சு. அடுத்தால கூட்டணி ஆட்சி கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற நிலைமையில ஆயிட்டாங்க. இப்போ 3 தவறு பண்ணியாச்சு. மக்களவையில் நிற்காம லெட்டர் பேட் கட்சியாக இருந்தது ஒன்று.
விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வராமல் இருந்தது. எம்ஜிஆர் திண்டுக்கல் கோயம்புத்தூர்லலாம் நின்னார்ல. அடுத்து கூட்டணி ஆட்சியில பங்குன்னு சொன்னது. அது சந்தர்ப்பவாதி, நான் அரசியல் வியாபாரின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது. பல நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் கூட்டணிக்கும் வரல. கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மோசமான நிலைமை. அப்போ நீங்க ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி சொன்னதை புரிஞ்சிருக்கணும், உணர்ந்திருக்கணும். பல நிரூபிச்சாதான் கூட்டணி போக முடியுங்கிறத நீங்க உணர்ந்திருக்கணும். அது உங்களோட தவறு. ரஜினிகாந்த் பலம் நிரூபிக்காதமலே அவருடைய கூட்டணி வர்றதுக்கு தினகரன் முயற்சி பண்ணாருன்னா அன்றைய தினம் தினகரனுக்கு திமுக எதிரி, ஓபிஎஸ் இபிஎஸ் துரோகி. அப்போ ரஜினி கூட போகலான்னு நினைச்சாரு, வாய்ப்பு இல்லை.
வேற வாய்ப்பு இல்லைன்றாங்க.
கமலஹாசன் நினைச்சாருன்னா அவருக்கு வந்து திமுகவில் இடம் அன்னைக்கு 53 விழுக்காடு ஹெவியா போயிட்டாங்க, இடம் இல்லை. எடப்பாடி அவர் ஏற்றுக்கல கமலஹாசன். அப்போ நானும் ரஜினிகாந்தும் சேர்ந்தாலுன்னு பேசினார். அதுவே பலகீனம். அப்படி பேசக்கூடாது. நான் பெரியவன், நான் என் தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போங்கிற ஒரு லெவலுக்கு தான் போனோம். ஆனால் அவர் அந்த இடத்துக்குள்ள 3.7 விழுக்காடு வாக்கெடுத்த பிறகு அந்த வாக்கை வச்சு என்ன செய்யுங்கிற ஒரு சூழ்நிலையில அவர் வந்து ரஜினிகாந்த் ஆப்ஷனை எடுத்தார். அதே மாதிரி நான் தான் பேசினேன். ஆனால் 60-40ன்னு கேட்டார். ரஜினிக்கு 3 சீட்டுன்னா தனக்கு 2 சீட்டுங்கிறதுல உறுதியாக இருந்தார். அடுத்து வந்து பாமகவா விசிகாவா யார் வேணும்னு கேட்கும்போது மற்ற பாண்டே போன்றவர்கள்லாம் பாமக சொன்னாங்க, நான் விசிகா சொன்னேன். அதிலே ரஜினிக்கு குழம்பிட்டார். So Rajini on the whole return ஆயிட்டார். ஆனால் ரஜினியை ஏற்றுக்கிட்டதுக்கு, கூட்டணியில் ஏற்றுக்கிட்டதுக்கு கட்சிகள் வந்து வெளிப்படையாகவே தங்கள் விருப்பத்தை தெரிவித்து தான் உள்ளே வந்தாங்க. ரஜினி எப்படி வாராரு என்ன வாராருன்னு சந்தேகம் இருந்தாலும் கூட. ஆனால் விஜய் அன்னைக்கு வந்து யாருமே சரியாக ஏற்றுக்கிட்டு வரல. தினகரன் பேசினார், டிஎம்கே ஆப்ஷனையும் விஜய் ஆப்ஷனையும் பேசினார். என்டிஏ ஆப்ஷனோட எடப்பாடி கிட்ட போயிட்டார். ஓபிஎஸ் விஜய் பற்றி பெருசாக பேசலை. நீங்கள் ஓபிஎஸ் கிட்ட விஜய்க்கு ஆட்கள் தான் ஓபிஎஸ் வரணும் ஓபிஎஸ் வரணும்னு நீங்கள் தான் பேசிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி விஜய்க்கு ஆட்கள் தான் காங்கிரஸ் வரணும் காங்கிரஸ் வரணும் காங்கிரஸ் வரணும்னு பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தவறுகள் விஜயை கீழே இழுத்து தள்ளிட்டு, 3 தவறுமே விஜயை கீழே இழுத்து தள்ளிட்டு, இனிமே இதுல இருந்து நீங்க மீண்டு வர்றது கஷ்டம். இப்போ அடுத்தால விஜய் பண்ணக்கூடிய தவறு, ஒரு தொகுதியில யார் யாரெல்லாம் கேண்டிடேட் கேட்குறாங்கன்னு கேட்டால் அது எக்ஸ்போஸ் ஆயிடுவார். அதனால 5000 பாவு 50,000 ஃபார்மு அது இதுன்னு ரீல்களை விட்டுட்டு இருக்கிறீங்க. அது 100 ரூபா கொடுத்து ஃபார்ம் வாங்குறதெல்லாம் ஒரு மேட்ரா? இதெல்லாம் ஒரு ஜிம்மிக்ஸ், பொலிட்டிக்கல் ஜிம்மிக்ஸு.
இதில் நீங்கள் உண்மையிலே உங்களுக்கு வரவேற்பு வளையம் இருக்கும்னா கிருஷ்ணகிரி எத்தனை பேர் கேண்டிடேட் கட்டியிருக்கான், 5000 ரூபா 10,000 எத்தனை பேர் கட்டியிருக்காங்கிறத லிஸ்ட்டை கொடுத்தாதான் அது வகை. அந்த வகையில் நான் இன்னும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட ஒர்த்தான கேண்டிடேட் கிடையாது. கேண்டிடேட்டுக்கு நீங்கள் வலை வீசி பிடிக்கணும், அதுதான் நிலைமை. இந்த 50,000 அப்ளிகேஷனில் 50 பேர் கூட கேண்டிடேட்டுக்கு தர மாட்டான், சும்மா பப்ளிசிட்டிக்காக போடுறவங்க தான்.
அண்ணாமலை அவர்கள் திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு, எப்படி பார்க்குறீங்க
அண்ணாமலை ரீஎன்ட்ரி வரவேற்கத்தக்கது, பெரிய அளவில் அது வரவேற்கத்தக்க ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். அது எந்த வகையில் அவரை பயன்படுத்த போகிறாங்க, மத்திய அமைச்சர்னு கூட சொல்கிறாங்க, அது பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம. ஏன்னா ரஷ் டு கன்க்ளூஷன், எந்த வகையில் அதை இது பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அவரை பொறுத்த அளவில் பலத்துக்குரிய சீட்டு எடப்பாடிக்கிட்ட வேணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். மற்றவங்க தங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு, மோடி 29 கலத்தி விடப்படாமல் இருக்கிறதுக்கும் பாஜக அங்கே அடி வாங்காமல் இருக்கிறதுக்கும் பலத்துக்குரிய சீட்டுன்னு அண்ணாமலை விரும்புகிறாரு. அதில் எடப்பாடிக்கு செக்கா அண்ணாமலை சீமானை வைக்கிறார். அதில் அண்ணாமலை கிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்குது. பார்ப்போம் அண்ணாமலையை எப்படி பாஜக தலைமை பயன்படுத்த போகிறாங்க.
சார்? இது இன்னைக்கு இந்தியா டுடேயோட மீட்டிங்கில் பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் திமுக உறவு வந்து முறிஞ்சு விடும்னு சொல்லிட்டு பல பேர் கனவு கண்டுட்டு இருக்காங்க, அது வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ விஜய் வந்து தனித்துவிடப்பட்டிருக்காரு, எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அதாவது வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடரும் வர அந்த கூட்டணி தொடரும். விஜய் 2024 வந்து ஒரு 20 விழுக்காடு வாக்கெடுத்து அண்ணா திமுக காங்கிரஸ் அணி ஒரு 25 சீட்டு மட்டுமே ஜெயித்துன்னா காங்கிரஸ் வந்து ஸ்டாலினை விட்டுட்டு விஜய் கீழே வர்றதுக்கு முயற்சி பண்ணுவான். நீயே பலம் நிரூபிக்காதவர், யார் உனக்கு ஓட்டுனே தெரியாது. கையில் வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? இப்போ 117 117 விஜய்க்கு ஆஃபரை வாங்கிக்கிட்டு காங்கிரஸ் நிற்காங்கன்னு வைங்க. 117 காங்கிரஸ் சீட்லேயும் விசில் நிற்குமே. நீ 8 விழுக்காடு ஓட்டுக்கு மேலே 24 ஓட்டு எடுத்தா எக்ஸ்க்ளூசிவ் சின்னம் இருந்திருக்கும். நான் தான் சொன்னேன், என்ன கிடைக்காதுன்னு நிற்கலையா? ஏன் நிற்கல? இப்போ நின்று இருந்தால் எக்ஸ்க்ளூசிவ் சின்னம் இருந்திருக்கும். காங்கிரஸுக்கு 117 தொகுதியிலையும் நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக விசிலை வாங்கி வச்சிருந்தா விசில் நிற்க முடியாது. இப்போ காங்கிரஸ் நிற்கிற தொகுதியிலையும் விசில் ஊதலாம், கண்டிப்பாக ஊதலாம். அப்போ உங்களோட கூட்டணிக்கு வந்தாலே பலம் நிரூபிக்காத எக்ஸ்க்ளூசிவ் சின்னம் இல்லாத கட்சி கூட கூட்டணிக்கு வந்தாலே காங்கிரஸுக்கு வேஸ்ட். ஸோ காங்கிரஸுக்கும் ஒரு 3 விழுக்காடு ஓட்டு தான் இருக்கு. அதை வச்சுட்டு பலம் நிரூபிக்காத உங்களை ஜெயிக்க வைக்க அவங்களாலே முடியாது. ஸோ காங்கிரஸ் திமுக கூட நின்று தான் ஆகணும்.
புரியுது.
அதை நோக்கி தான் அந்த அரசியல் நகருது.
இப்போ தனித்து விடப்பட்ட விஜய் வந்து மாற்றுன்ற அடிப்படையில் இப்போ சீமான் விசஸ் விஜய் சொல்லிட்டு அந்த போட்டி வரும்போது அது யாருக்கு லாபம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கு தான் பெரிய லாபம். கொள்கையற்ற விஜய் கம்பாரிசன், கொள்கை உறுதியோட கூடிய சீமானுக்கு பெரிய லாபம். தமிழக போலரைசேஷன்ல விஜயகாந்த் தாக்கு பிடிச்சாருன்னா அவர் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் பாமக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அடிச்சிட்டார்.
அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல, எஸ் அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல விஜயகாந்த் வந்து அந்த இடத்துக்குள்ள அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஆள் ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு களத்துக்கு வந்து நின்னார். மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு வந்து நின்னார். வளங்கொழிக்கும் லாகாக்களை வாங்கிட்டீங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ணி வந்து நின்னார். வெற்றி பெற்ற பெரிய அணிக்கு எதிராக களத்துக்குள்ள வந்தார். அது விஜயகாந்துக்கு வந்து ஓரளவு நிற்க வச்சது. ஆனால் சீமானை பொறுத்தளவில் அந்த போலரைஸ் களத்துக்குள்ள சீமான் எப்படி வராருன்னா, உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், நீ போல்டா நிற்கிறார். மராட்டியம் கோட்டைன்னு பேசாமல் இருந்தவன் கோனரி கோன் கோட்டைன்னு சொல்லும்போது பிரச்சனைக்கு வாரியேன்னு கேட்குறாரு. யார் என்னன்னு இல்லை, ஒழுங்கா தன்னோட பிரச்சனையை முன் வச்சிருவார். அதே போல குரு ஜே குரு வன்னியர் சங்க தலைவர், என்ன பாப்புலாரிட்டி என்ன பாப்புலாரிட்டி, எல்லா வன்னியர் கம்மன்னு பாப்புலாரிட்டி இருக்கு. அவர் பிறந்த நாளுக்கு அறிக்கை விடுறாரு, அவரை குளோரிஃபை பண்ணி அறிக்கை விடுறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவர் சீமான். இவர் குரு என்ற அடிப்படையிலும் வணக்காவ வீரப்பனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அடிப்படையிலையும் வன்னியர் சங்க நிறுவனர் ஜே குருவை போல்டா சீமான் வந்து வரவேற்கிறாரு, வாழ்த்துறாரு. இது வன்னியர் பறையர் ஒற்றுமைக்குள்ள ஒரு பின்புலமாட்டு தான் சீமான் அதை பண்றாரு. இதுல ஜே குரு மேட்டர்னாலும் சரி, வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருங்கிறனாலும் சரி, வீரப்பன் என்கவுண்டரை சரின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வாக்கு கேட்டுருவாங்கிறனாலும் சரி, எல்லாமே அந்த போலரைசேஷனை உடைக்கக்கூடிய அரசியலை சீமான் முன்னெடுத்து தான் போறார். ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா நூற்றாண்டு விழா சீமான் கொண்டாடினதும் இந்த புள்ளிக்குள்ளே தான் அவர் நிற்கிறாரு.
சார், பல்வேறு தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.